Jayalalitha மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போது போயஸ் கார்டனில் பாதாள அறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 25,000 கோடி ரூபாய் யாருக்கும் தெரியாமல் ஹவாலா ரூட்டில் வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. Jayalalitha மருத்துவமனையில் இருந்தபோது அவரது ரகசிய அறையில் இருந்த பணம் மற்றும் ஆபரண நகைகளை உடனடியாக நாடு கடத்த திட்டமிட்டார் சசிகலா. இதற்காக தினகரனை வைத்து ஒரு மாஸ்டர் பிளான் அரங்கேற்றினார். ரகசிய அறையில் வைக்கப்பட்டிருந்த அத்தனையையும் கண்டெய்னர் லாரிகளின் மூலம் எடுத்து செல்லப்பட்டு கடல்வழி மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்கு முழுக்க முழுக்க மூளையாக செயல்பட்டது தினகரன் தானாம். இந்த பாதாள அறைகளின் லாக்கர் ஜெயலலிதாவின் கால் ரேகைகளுடன் பயோமெட்ரிக் மூலம் பூட்டப்பட்டிருந்தது. இதனை திறக்க வேண்டுமானால் ஜெயலலிதாவின் கால் ரேகைகள் தேவை. அதனால்தான் அவரது கால்களை எடுக்க சசிகலா உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பணத்தின் ஒரு பகுதி ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது பட்டுவாடா செய்வதற்காகவும் முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னத்தை மீட்பதற்காகவும் மீண்டும் ஹவாலா ஆபரேட்டர்கள் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டது. விசாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து கர்நாடகா வழியாக கொச்சி எடுத்து செல்லப்பட்டு கொச்சியில் உள்ள ஹவாலா ஆபரேட்டர்கள் மூலம் சுகேஷ் சந்திரசேகரிடம் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வழக்கு விசாரணையின் போது சுகேஷ் சந்திராவை லாடம் கட்டிய டெல்லி போலீஸ்க்கு பல்வேறு திடுக்கிடும் உண்மைகள் தெரியவந்தது. 1991 முதல் 96 ஆகிய காலகட்டத்தில் நடந்த லண்டன் ஹோட்டல் வழக்கு தொடர்பான ஹவாலா ஆபரேட்டர்களுடன் தினகரன் இன்னும் தொடர்பில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சில காரணங்களுக்காக தினகரனை Jayalalitha கட்சியிலிருந்து ஒதுக்கி வைத்தார். கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டாலும் ஜெயலலிதாவின் ரகசிய கட்டளைகளை நிறைவேற்றும் இடத்தில் தினகரன் வைக்கப்பட்டிருந்தார். இந்த விவரங்கள் சசிகலா மற்றும் தினகரன் ஆகிய இரண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். விசாரணையின் போது தினகரன் இது குறித்து மழுப்பலாகவே பதில் அளித்து வந்ததால் தற்போது சசிகலாவை காவலில் எடுத்து விசாரிக்க டெல்லி போலீசார் முடிவு செய்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.